கிறிஸ்தவர்களின் முக்கிய பண்டிகையான ஈஸ்டர் பண்டிகை அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி கிறிஸ்தவர்கள் நாற்பது நாட்கள் தவக்காலம் கடைபிடித்தும் கடைசி மூன்று நாட்கள் குருத்தோலை ஞாயிறு, புனித வியாழன், புனித வெள்ளி ஆகிய நாட்களில் சிறப்பு பிரார்த்தனையை மேற்கொள்வது வழக்கம். இந்த நிலையில் இயேசு சிலுவையில் அறையப்பட்ட புனித வெள்ளியான இன்று பல்வேறு தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டது. அந்த வகையில் உதகை மேரிசில் பகுதியில் அமைந்துள்ள புனித மரியன்னை ஆலயத்தில் உதகை மறைமாவட்ட ஆயர் அமல்ராஜ் அவர்கள் தலைமையில் சிலுவையை சுமந்து ஆலயத்தை வலம் வந்து சிறப்பு பிரார்த்தனைகள் நடந்தது. இந்த பிரார்த்தனையில் உதகை மறைமாவட்ட முதன்மை குரு கிறிஸ்டபர் லாரன்ஸ், புனித மரியன்னை ஆலயத்தின் பங்கு தந்தை செல்வநாதன் மற்றும் பங்கு மக்கள் கலந்து கொண்டனர்.
Vivo V thirty series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.
ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இரண்டாம் நிலை, இயேசுவின் தோள் மீது சிலுவையை சுமத்துகின்றார்கள்.
குடும்பத்தில் அன்பும் உறவும் பணிவும் கனிவும் கொண்டவனாய் நீ நடந்து கொள்ளும் போதெல்லாம் இயேசுவைப் போல் சுமை சுமப்பதில் நீ சுகம் காண்கின்றாய்.
அன்பு நிறை இயேசுவை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மூன்றாம் நிலை, இயேசு முதல் முறை தரையில் விழுகின்றார்.
தடுமாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இறை சமூகமே, குடும்பம்.
அன்பு நிறை இயேசுவை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நான்காம் நிலை, இயேசு தன் தாயை சந்திக்கின்றார்.
வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.